அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள், இன்ப நாள். இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றது நம்முடைய கலைஞர் 100, அவருடைய நூற்றாண்டு விழாவை பற்றி அனைவரும் உலகம் முழுவதும் ஒன்று சுழலும் பூமி பந்து எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அவரை பற்றி அழகாக எடுத்துரைத்துக் கொண்டு வருகின்றார்கள். யார் அந்த கலைஞர்? முத்துவேல் கருணாநிதி என்று சொல்லப்பட்ட அந்த மூதறிஞர் யார் என்று இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவருக்கு இவ்வளவு அதிக அதிகமாக உலகம் முழுவதும் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஆர்வத்துடன் நூற்றாண்டு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, என்ன காரணம் என்று நாம் கேட்கக்கூடும். இன்றைய தலைமுறைக்கு நாம் அதை எடுத்துச் சொல்லியாக வேண்டும். கதை உரைப்பார், கவிதை சொல்வார், கலையரங்கில் தான் நடிப்பார், எதை நினைக்கும் வேளையிலும் என் கழகம் என் கழகம் அதை மறவேன் என்று உரைப்பார். ஆர்வத்தின் மொத்த உரு கற்பினுக்கோர் பிசிராந்தை நம் கருணாநிதி என்பேன் என்று கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார். கவி பேரரசு வைரமுத்து கூட அந்த திருவாரூர் குளம் என்ன தீர்த்த குளமா, இல்லை திராவக குளமா, இல்லை என்றால் இப்படி ஒரு சூரியப்பூ பூக்குமா என்று அவர் கேட்பார். கவிஞர் வாலி அவர்கள் என் ஆசானே, எனக்கு இரண்டாம் உயிர் தந்தவரே என்றெல்லாம் அவரை பற்றி அழகாக எடுத்துச் சொல்வார்கள். அந்த மாமனிதர் என்னை துணிவு பாரீர் இப்பெருங்கிழத்தியோடும் அருமையான குடும்பத்தாரோடும் இருக்க வேண்டிய அந்த மாமனிதர் கள்ளக்குடியிலே அவர் தண்டவாளத்திலே தலை வைத்து படுக்கின்ற பொழுது மன்னவர் மணிமாடத்து மாப்பிள்ளை மார்கள் போல அன்னவர் கிடந்தார் அண்ணா துரைக்கலாம் இளையோர் என்று என்று கவிஞர் கண்ணதாசன் பாடுவார். துன்னலர் படைகள் தானும் கொஞ்சிட துடிக்கும் வேளை புன்னகை வருமா, அங்கு வந்தது பூத்து பூத்து. மன்னவர் மணிமாடத்து மாப்பிள்ளை மார்கள் போல அன்னவர் கடந்தார் அண்ணா துரைக்கலாம் இளையோர் என்று என்று அந்த கள்ளக்குடி காவியத்திலே அவரை பற்றி சொல்லுவார். ஆகவே அவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகள் 100 என்ன நூறாயிரம் நூறாயிரம் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அந்த மனிதன் ஒரு மாமனிதனாக திகழ்ந்தார். இன்றைய வரலாறு அவரை ஒரு முன்னோடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக அவருக்காக கலைஞர் 100 என்ற நிகழ்ச்சிகளை உலகமெங்கும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது ஏதோ எங்களது பங்காக நான் கண்டு கேட்டு பார்த்து அவருடைய அழகிய அந்த இளம் வதனத்தை அன்றிலிருந்து பார்த்த காலத்திலிருந்து அந்த கலைஞர் எப்படி இருந்தார், அவருடைய பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்கு வந்தது, அவருடைய முழுமையான வாழ்க்கையில நாங்கள் பார்த்து பார்த்து பரவசம் அடைந்த அந்த மாபெரும் தலைவனை பற்றி எடுத்துச் சொல்வதாக இருக்கிறோம். 1924 ஜூன் 3ஆம் நாள் அவர் பிறந்தார். மூன்றாம் நாள் என்று சொன்னால் நிறைய பேர் சொல்லுவார்கள், குரு ஆதிக்கத்திலே பிறந்தவர். மேடையிலே ஏறி நிற்கின்ற பொழுதும் மற்றவர்கள் மகிழ்விக்கிற விடயத்திலே ஈர்க்கின்ற விதத்திலே அவர் உரையாற்றக்கூடிய வல்லவர் என்றெல்லாம் 3ஆம் தேதியிலே பிறந்தவர்களை பற்றி சொல்லுவார்கள் அல்லவா, குரு ஆதிக்கத்திலே பிறந்தவர்கள் என்று. ஆகவே அந்த கல்விமானாக, அறிவாளியாக, ஒரு சிறந்த ராஜதந்திரியாக, ஸ்டேட்ஸ்மேன் என்று பல பரிணாம வளர்ச்சியிலே வளர்ந்த அந்த மனிதனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு நாம் இருக்கிறோம். தந்தையார் பெயர் முத்துவேலர். அவர் கூட சிறந்த கவிஞர். அவர் கூட நகைச்சுவையோடு எழுதுவாராம். கலைஞருக்கு அவருடைய தந்தையார் இருந்த அறிவு வந்தது என்று சொல்வார்கள். அவருடைய நண்பர் ஒரு சலவை தொழிலாளர். அவரை பற்றி நகைச்சுவையாக சொல்கின்ற பொழுது, காக நிறமாய் கருங்குருவி வால் நிறமாய் மேக நிறமாய் வெளுத்தானே எந்தோழன் வைத்தி மகன் என்ற ஒரு வெண்பா பாடுவார். அந்த அளவுக்கு அவருடைய தந்தையாரும் சிறந்த ஒரு கவி புனையும் ஆற்றல் மிக்கவர். அவருடைய தாயார் அஞ்சுகத்தம்மாள். அவர்கள் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தார். ஏனென்றால் 3 தமக்கையரோடும் இவர் பிறந்தார். இவர் ஒரே ஒரு மகன். அவருடைய இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி. அதன் பிறகுதான் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அதை கருணாநிதியாக அவர் மாறுகிறார். 14 வயதிலேயே இளமை பலி என்ற கட்டுரை அவர் எழுதுகிறார். கட்டுரை எழுதி அது அண்ணாவினுடைய கவனத்தை தேடுகிறது. யாரோ ஒரு இளைஞர் எழுதியிருக்கிறார் என்று நினைத்து பார்த்தால், அவர் திருவாரூரிலே பேச வந்த பொழுது அந்த இளமை பலி என்ற கட்டுரை எழுதிய இளைஞனை நான் பார்க்க வேண்டும் என்கின்ற பொழுது 14 வயது பாலகனாக அவர் முன்னாலே வந்து நின்றார் ராமன் கலைஞர். அந்த அளவுக்கு அவர் சின்னஞ்சிறு வயதிலேயே கருவிலே திருவுடையான் என்று சொல்லுவார்களே, அந்த அடிப்படையிலே அவர் வளர்ந்து வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர். அவரை பற்றி நாம் வரலாறை தினசரி நாம் கலைஞர் 100 என்ற நான் கண்ட கலைஞர் 100 என்ற தலைப்பிலே தொடர்ந்து நாம் கேட்கலாம். நன்றி பெரியவர்களே, வணக்கம்.